பொருத்துக எப்படி easy யாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு படிக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரெஸ்ட் லிடோஸ்க் லிட் உடன்படிக்கை அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போது இதில் அஞ்சில் எது கரெக்டாக வரும்னா ரஷ்யாவும் ஜெர்மனியும், இதுதான் வந்து இந்த உடன்படிக்கையோட சம்மந்தப்பட்டது. ஏன்னா ரெண்டு நாடுகள், அதாவது ரஷ்யாவும் ஜெர்மனியும் சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போடும்போது ரஷ்யாவுக்கு அமைதி தேவைப்படுது. அதனால் ரஷ்யா வந்து ஜெர்மனி கூட உடன்படிக்கை பண்ணிக்கிறாங்க. என்ன உடன்படிக்கை? ஃப்ரெஸ்ட் லிடோஸ்க் உடன்படிக்கை. அதன் மூலமாக ரஷ்யாவை வந்து என்ன அமைதியாக காப்பாற்றிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உடன்படிக்கை எப்போ போடுவாங்கன்னா ரெண்டு நாடுகள் சண்டை போடும்போது, இல்லைன்னா ரெண்டு நாடுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட நாடுகள் ஏதாவது செய்யணும், இல்லை ஏதாவது செய்யக்கூடாது, சண்டை போடக்கூடாது, இந்த மாதிரி ஏதாவது முடிவு பண்ணும்போது, இந்த மாதிரி ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நாடுகள் ஒன்று சேர்ந்து முடிவு பண்ணும்போது தான் இந்த மாதிரி உடன்படிக்கை மேக் பண்ணுவாங்க. ஸோ உடன்படிக்கை அப்படின்னு சொன்னாலே ரெண்டு நாடுகள் சம்மந்தப்பட்டிருக்கும், சரியா? அடுத்தது ஜிங்கோயிசம். ஜிங்கோயிசம்னா அது வந்து ஒரு நாட்டுப்பற்றை பற்றி சொல்கிறது. அதாவது இந்தியர்களுக்கு இந்தியா மேலே ஒரு நாட்டுப்பற்று இருக்கும், ஐரோப்பியர்களுக்கு அவங்களோட ஐரோப்பிய நாடு மேலே ஒரு நாட்டுப்பற்று இருக்கும். அதே மாதிரி ஜிங்கோயிசம்ங்கிறது இங்கிலாந்து பீப்புளுக்கு அவங்க நாட்டு மேலே உள்ள நாட்டுப்பற்று. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? ஜிங் இங்கு. அப்போது இங்கிலாந்து மக்களுக்கு அவங்க நாட்டு மேலே இருக்கிற நாட்டு பற்றை தான் வந்து என்ன சொல்கிறாங்க? ஜிங்கோயிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கமல் பாட்ஷா. கமல் பாட்ஷா இது யாருன்னா இவர் வந்து ஒரு துருக்கிய தலைவர். கமல், இப்போ கமல்னா இப்போ ஒரு ஒரு ஹீரோ. யா எங்கே ஹீரோ இந்த கமல் வந்து எந்த நாட்டு ஹீரோனா துருக்கி. துருக்கி நாட்டோட ஹீரோ தான் இந்த கமல். அப்போது கமல் வந்து எந்த நாட்டு? துருக்கி ஹீரோ, சரியா? அடுத்தது எம்டன். எம்டன்கிறது ஒரு கப்பல். எம்டன்கிறது ஒரு கப்பல். இந்த கப்பல் வந்து எங்கே யூஸ் பண்ணாங்கன்னா முதல் உலகப் போரில் யூஸ் பண்ணாங்க. அந்த முதல் உலகப் போரில் இந்த எம்டன் கப்பல் வச்சு சென்னை, நம்ம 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 தமிழ்நாட்டில் உள்ள சென்னையை தாக்குனாங்க இந்த கப்பல் வச்சு. அதனால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. ஸோ எம்டன்கிற கப்பல் எங்கே தாக்கிச்சு? சென்னையை தாக்கிச்சு. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? எம்முடைய சென்னையை, அதாவது நம்ம நம்ம சென்னைங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் மாநில தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள ஒரு இடம். இப்போ நம்ம சென்னையை, எங்கள் சென்னையை இந்த எம்டன் கப்பல் தாக்கிருச்சே அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ எம்டன்கிறது ஒரு கப்பல், இது சென்னையை தாக்குன கப்பல். மீதி இருக்கிறது என்னது? கண்ணாடி மாளிகை. கண்ணாடி மாளிகைங்கிறது இந்த எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் வெர்சைல்ஸில் இருக்குது.